வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். கோர்ட்டில் வந்து வள்ளி வந்து வேலனுக்கு ஆதரவாக வந்து சாட்சி சொல்ல போகிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வேதநாயகி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு வள்ளி, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு போய் என்ன நடந்துச்சோ உன் விருப்பம் இல்லாமல் தான் வந்து கழுத்தில் வந்து கட்டினா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து மறைக்காமல் சொல்லிடு. உனக்கு உன் அப்பா தான் முக்கியம், வேலன் ஒன்றும் முக்கியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக அடுத்த நாள் காலையில் வந்து ஜானகி வந்து வாசலில் வள்ளிக்கிட்ட பேசுகிறதுக்காக வந்து கோர்ட் வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து அங்கே உள்ளவங்க நாலஞ்சு பேர் வந்து வள்ளியை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன மேடம், உங்கள் விருப்பத்தோடு தான் வந்து அவர் வந்து தாலி கட்டினாரா, நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே, இதுக்கு வந்து நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கம் ரஞ்சித் வந்து, இங்கே பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் இப்போல்லாம் எதுவும் சொல்ல முடியாது, அவங்க பதில் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் உள்ளே வந்து விசாரிப்பாங்கல்ல, அந்த இடத்துல தெரிஞ்சுக்கோங்க, வா வள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரஞ்சித் வந்து அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயம் தனியாக ரஞ்சித்தை த நவுந்தர் நவுற சொல்லிவிட்டு இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க ஜானகி. இங்கே பாருமா, நான் ஒரு விஷயம் உன்கிட்ட வந்து சொல்கிறேன், உன் வாழ்க்கையை கா ரஞ்சித் கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக தான் நானும் வேலனும் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணோம் தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ அங்கே போய் வந்து வேறு ஏதாவது மாற்றி சொல்லிட்டேன்னா வேலனுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாகிடும். ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை போராடிதாம்மா இன்றைக்கி ஒரு நாள் தான் அவகாசம் இருக்குது, அதனால் நல்லா யோசிச்சுக்க, எதை சொல்கிறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு சொல்லு, நீ சொல்ல போகிற பதிலில் தான் வேலனோட வந்து வாழ்க்கையே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறமா கரெக்டாக மேலே வந்து உட்காந்துட்டு இவங்க ரெண்டு பேரை வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து வேலனை வந்து மேலே உட்காந்துட்டு இருக்க நீதிபதி ஐயா வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா ஏன்பா வந்து அவங்கள வந்து நீ விருப்பம் இல்லாமல் தாலி கட்டின அப்படின்னு கேட்டோன்னே, ஐயா அப்படிலாம் கிடையாயா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து மனசார காதலிச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க சொன்னதுக்கு அப்புறமா சம்மதத்தோடு தான் என்ன எங்கள் கல்யாணம் நடந்திருக்கு, நீங்கள் வேணால் அவங்கக்கிட்டேயே வந்து கேட்டு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படியாப்பா இரு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளிக்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா இந்த பையன் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையா, அவனை வந்து நீ மனசார வந்து காதலிச்சியா அப்படின்னு கேட்குறப்ப வள்ளி வந்து எதுவும் பேசுகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த பக்கம் ரஞ்சித் வந்து அவசரமாக வந்து சொல்கிறாங்க, ஐயா அப்படிலாம் ஒரு எந்த ஒரு விஷயமும் கிடையாது, இவன் மாட்டுக்கும் வந்து வேணுன்ட்டே வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் வந்து நம்பாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித்தை வந்து சத்தம் போடுறாங்க. இங்கே பாருப்பா, கேட்ட கேள்வி வந்து அவங்களுக்கு, உனக்கு கிடையாது, எது பேசுகிறதா இருந்தாலும் நீ வந்து வெளியில் போய் பேசு, இல்லை அமைதியாக இருக்கிறதுனா இங்கே இரு, இல்லைன்னா வந்து உன்னை வெளியில் அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக அவர் சொன்னதுனால இந்த பக்கம் வந்து வேதநாயகி என்ன இது, நம்ம பையனை வந்து தேவையில்லாமல் வந்து இவர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த வள்ளி வந்து என்ன முடிவு எடுப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் நிச்சயமாக வந்து வள்ளி வந்து வேலனை வந்து காப்பாற்றிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பதில் சொல்கிறாங்கங்கிறத. அதோட ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்க.